கீதையின் நாயகன் மகாவிஷ்ணுவின் பூர்ண அவதாரம் கிருஷ்ணரே என்கிறார் காஞ்சி மகா பெரியவர். ஆந்திர மாநிலம் சித்தூர் கார்வேட்டி நகரில் உள்ள கிருஷ்ணர் கோயிலில் ருக்மணி சத்யபாமாவுடன் வேணுகோபால சுவாமி என்னும் பெயரில் அருள்பாலிக்கிறார். முற்காலத்தில் இப்பகுதி முழுவதும் காடாக இருந்தது. அதை சீர்படுத்தி நகரமாக்கியதால் காடுவெட்டி நகரம் எனப்பட்டது. இது தற்போது கார்வெட்டி நகரம் என்றாகிவிட்டது. பல்லவ மன்னரான நந்திவர்மன் இந்நகரை வேதம் ஓதும் அந்தணர்களுக்கு தானமாக அளித்துள்ளார். கோயிலின் வாசலில் நின்றாலே நல்ல அதிர்வலைகள் நம்மை பரவசப்படுத்துகிறது. உள்ளே நுழைந்தால் ஒவ்வொரு பிரகாரமும் தூய்மை, தெய்வாம்சம், கலைநயத்துடன் மின்னுகிறது. அதை கடந்து உள்ளே சென்றால் மூலவர் தரிசனம் தருகிறார். 1000 நிலவுகள் ஒன்று சேர்ந்தது போல கிருஷ்ணரின் முகம் பிரகாசிக்கிறது. அவரது பார்வைப்பட்டதும் நம் மனம் குளிர்கிறது. அவரின் பிஞ்சு பாதம் என்னை பற்றிக்கொள், பூரண சரணாகதியை கற்றுக்கொள் என சொல்லாமல் சொல்கிறது. வாழ்வில் நடக்கும் அத்தனை செயல்களுக்கும் சூத்திரதாரியாக இருக்கும் இவரை சரணடைந்தால் பேரின்பம், நிம்மதி, நிதானம் எல்லாம் உள்ளத்தில் ஊற்றெடுக்கும். அவள் நைவேத்தியம் செய்தால் போதும் துன்பங்களை எல்லாம் தீர்த்து வைக்கிறார். கிருஷ்ணரின் மனைவியரான ருக்மணி சத்யபாமாவை கண்டதும் நம் கவலை காணாமல் போகிறது. இக்கோயில் வெங்கடராஜா வம்ச மன்னர் வெங்கட பெருமாள் என்பவரால் கட்டப்பட்டது. தற்போது திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தின் கீழ் உள்ளது. தெலுங்கு கவிஞரான சாரங்கபாணி மூலவர் வேணுகோபாலர் மீது கீர்த்தனைகள் பாடியுள்ளார். குழலூதுபவன், நாட்டியக்காரன், தேரோட்டி, மாடுபிடி வீரன், மல்யுத்த சூரன், தூதன், வெண்ணெய் திருடி, கீதாசிரியன், குரு, காதலன் என பல வடிவங்களில் தோன்றி தர்மத்தை நிலைநாட்டியவர் கிருஷ்ணர். குருஷேத்திரத்தில் அர்ஜுனனுக்கு அவர் சொன்ன போதனையே பகவத்கீதையானது. அதன் மீது பக்தி கொண்ட அனைவரும் இங்கு வந்து வேணுகோபால சுவாமியை தரிசிப்பது அவசியம்.